Hi friends, welcome to our channel. இந்த மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பம், அப்புறம் வந்து அதுக்கு வந்து தேங்காய் பால் சட்னி, தேங்காய் பால் வந்து நான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இடியாப்பம் வந்து இது கொஞ்சம் இடியாப்பம் வந்து சும்மா நார்மலாக பண்ணேன். அப்புறம் வந்து சில இடியாப்பத்தில் வந்து நடுத்தில் தேங்காய் வச்சு அப்படி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடியாப்பமும் தேங்காய் பாலும் வந்து காம்பினேஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இதுதான் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூன் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து சாதம், அப்புறம் வந்து வெண்டைக்காய் போட்டு ஒரு மோர் குழம்பு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் இந்த நான் வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து பாகற்காய் வறுவல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாகற்காய் வறுவல் வந்து எப்படி பண்ணேன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு போட்டு, அது பிறகு வந்து கருவேப்பிலை போட்டு, நெக்ஸ்ட்டு உள்ளி போட்டு, அடுத்து வந்து பாவக்காய் போட்டு வதக்கி கொஞ்சம் மிளகாய் தூள் ஆட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படி தான் பாவக்காய் வந்து வறுவல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து சாம்பார், நேற்று வச்ச சாம்பார் மீதி இருந்தது. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு என்ன இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ணேன். வெண்டைக்காய் மோர் குழம்பு பண்ணியிருக்கேன், வெண்டைக்காய் பொரியலும் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து முட்டை வந்து வே அவித்த முட்டை இருந்தது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆஃப்டர்நூனுக்கு நான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.